Hello friends, இன்றைக்கி நம்ம இந்த அழகான two B H K Kerala type வீடை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கேரளா டைப் வீடு எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு இந்த வீடியோக்குள்ளார முழுசாக போய் பார்த்துருவோம் வாங்க. இந்த அழகான கேரளா டைப் வீடு உங்களுக்கு பல குடியிருப்புகள் அமைஞ்ச இடத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த வீடு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியாவில் உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு பில்டிங் ஏரியா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு உங்களுக்கு ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் வச்சே வாசல் வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற எல்லா வீட்லேயுமே வந்து குடியே வந்துட்டாங்க. இந்த வீட்டோட ஓனர் வந்து அவசர வேலையாக வெளியூர் செல்ல வேண்டியதுனால இந்த வீட்டை விற்கிறாருங்க. இல்லைனா வந்து வீட்டை வந்து உங்களுக்கு பார்த்து பார்த்து தான் கட்டியிருக்காரு. ஓனாக கஸ்டமரே கட்டினா வீடுங்க. கார் பார்க்கிங் ஏரியா பதிமூணுக்கு முப்பதுங்கிற சைஸில் இருக்குது. வெளியே ஒரு அவுட்ரு பாத்ரூம்ங்க. இந்தியன் டாய்லெட் டைப்பில் கொடுத்துருக்காங்க. டோர் வந்து உங்களுக்கு தேக்கூட்டில் தாங்க அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா டிசைனாக நல்லா அழகாக இருக்குது. இப்போ வீட்டுக்குள்ளார போய் வீடு எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஹால் வந்து உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் எடுத்திருக்காங்க. வெண்டிலேஷனுக்காக ரெண்டு விண்டோ எடுத்திருக்காங்க. கிச்சன் வந்து உங்களுக்கு பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் எடுத்திருக்காங்க. கபோர்டு ஒர்க் பண்ணால் நல்லா இன்னும் நீட்டாகவே இருக்குங்க. இது ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் எடுத்திருக்காங்க. வெண்டிலேஷனுக்காக உங்களுக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இது ஃபஸ்ட்டு பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூமுங்க. நல்லா பெருசாகவே இருக்குது. டாய்லெட்டு வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அஞ்சுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இப்போ மேலே போய் நம்ம செகண்ட் பெட்ரூம் மேலே அவுட் மேலே கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்துருவோங்க. இந்த வீடு வந்து உங்களுக்கு ஈரோடு டு பெருந்துறை மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு ஒரு மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை வந்து உங்களுக்கு வெறும் இருபத்தெட்டு லட்சம் மட்டும்தாங்க சொல்கிறாங்க.
உங்களுக்கு பால்கனி மாதிரி நல்லா வெளியில் வந்து ஓடு கொடுத்து கேரளா டைப்பில் கொடுத்துருக்கறனால உங்களுக்கு ஈவினிங் டைம் நல்லா பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்குங்க. இது செகண்ட் பெட்ரூமுங்க. செகண்ட் பெட்ரூமும் உங்களுக்கு பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் எடுத்திருக்காங்க, வித் அட்டாச் பாத்ரூமோட. வென்டிலேஷனுக்காக ஒரு விண்டோவும் கொடுத்துட்டாங்க. பாத்ரூம் உங்களுக்கு ஆறுக்கு அஞ்சுங்கிற சைஸில் எடுத்திருக்காங்க. நம்ம சேனலுக்கு நான் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஒரு லோ பட்ஜெட் வீடோட நான் சந்திக்கிறேங்க.